தீக்கி, ஒரு சிங்கமானது எப்படி யானையினுடைய தலையை பிளந்து அதை கொன்று அதனுடைய குருதி ரத்தம், ரத்தத்தையும் மாம்சத்தையும் எப்படி எடுத்து சாப்பிடுமோ அதே போல நான் சிங்கமா இருப்பேன். பிரகலாதா உன்னை யானையா வச்சிருவேன். இங்க மட்டும் இந்த பெருமாள் வெளியில வரல, உன்னை யானையா வச்சு கொன்னு உன்னுடைய நரம்பையும் சதையும் மாம்சத்தையும் ரத்தத்தையும் குடிச்சிருவேன். பெத்த தகப்பனார் பிள்ளையை பார்த்து சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை இதெல்லாம். இதைத்தான் கம்பர் சொன்னார், நின் செம்புத்த குருதி தீக்கி உடலையும் தின்பன் தின்னுடுவேன்னு சபதம் பண்ணிட்டு இருக்கான் ஹிரண்யகசிபு. உள்ளேந்து பெருமாள் கேண்டார், என் அடியவனை யானையா வச்சு நீ சிங்கமா இருந்து கொல்லுவேன் தானே சொன்னேன், உன்னை யானையா வச்சு நான் சிங்கமா இருந்து கொன்னுடுறேன். என்ன அப்பதான் சிங்கத்தலையே முடிவு பண்ணினான் எம்பெருமான். அது வரைக்கும் இது புலித்தலையா வராகத்தலையா எந்த தலையும் அவன் முடிவுக்கே வரல. அவன் பேசின பேச்ச கேட்டு அப்பொழுதே முடிவு பண்ணிட்டான். அப்பொழுதே அவன் வீய தோன்றின என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. வந்தவன் எடுத்து தன் மடியிலே இட்டுக்கொண்டான், கிழித்து புகட்டான் அவனை. பெரியாழ்வார் பாசுரத்தில் சாதித்தார், அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வாழுயிர் சிங்க உருவாய் வளர்ந்துட்டு உளந்தொட்டு. இந்த உள்ளுக்குள்ள கையை விட்டு அளைஞ்சு பார்த்தானா நரசிம்ம பெருமான். என்னத்துக்கு அலைஞ்சான் தெரியுமா? யாரும் கைகளால அடிச்சுட்டா கூட அதை பத்தி தப்பா நினைச்சுக்கிறதுல எம்பெருமான் மனசால அபச்சாரப்பட்டானான்னு தேடி பாப்பனா. இந்த உள்ளுக்குள்ள நம்ம மனசு இருக்கும் இல்லையோ, இந்த இடத்துல கையை விட்டு தொழாவி இங்க ஒரு மூலையில என்னை பத்தி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒட்டின்னு இருக்கான்னு பார்ப்போம். ஒட்டின்றதுன்னா விட்டுடுவோம், மன்னிச்சு விட்டுடுவோம். என்ன உள்ளுக்குள்ள கையை வச்சு தொழாவி பார்த்தானா ஒண்ணு கிடைக்கலே, கொன்னுட்டான். அந்த நிமிஷத்துல கூட தன்னை பத்தி ஒரு நல்லெண்ணம் இருந்தால் மன்னிக்க காத்திருக்கிறான் எம்பெருமான்கிறதே இந்த கோபத்தோடையும் சேர்த்து சாதித்தார். கிழித்த உடனே குளமாட்டம் தேங்கி இருந்தது ரத்தம். இப்படி குனிஞ்சு பார்த்தானா நரசிம்ம பெருமான். வந்தது கோபம். அதென்ன எனக்கு நிகராக இன்னொரு நரசிம்மம்? உலகத்துல ஒரே ஒரு நரசிம்மன் தான் இருக்கணும். இந்த குட்டையாட்டம் இருந்தா ரத்தத்துல தன்னுடைய கண்ணாடி ஆட்டம் பிரதிபிம்பம் தெரியும் இல்லையோ, அதை பார்த்து இது தன்னோட பிரதிபிம்பம்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட அறிவில்லையா. இந்த பிரகலாதனிடத்துல இருந்த காதல் அத்தனை தூரம் பெருமாளுடைய அறிவியை மறைச்சு கொடுத்துனா அப்ப எத்தனை அன்பு ஒரு பக்தனிடத்துல இருந்திருக்கணும், அவனுக்காக எத்தனை கோபம் உண்டு இருக்க வேணும் எம்பெருமானுக்கு. தன்னிடத்தில் அபச்சாரப்பட்டால் அவன் கோபம் கொள்ளுவதே கிடையாது. தன் அடியவனிடத்தில் அபச்சாரப்பட்டால் தாங்கவே ஒண்ணாது எம்பெருமானாலே. அந்த வேகத்தோட தான் நரசிம்ம பெருமானாக தோன்றினான். அதைத்தான் ஆழ்வார்கள்லாம் சாதிக்கிறார்கள். அந்தியம் போதில் அரியுருவாகி அரி அழித்திட்டான் எம்பெருமான். பைங்கனார் அரியுருவாய் வெறுவ நோக்கி பருவரைத்தோள் இரணியனை பக்கி வாங்கி அங்கவாள் உகிர் நுதியால் அவனதாகம் அங்குருதி பொங்குவித்தான் அடிக்கீழ் நிற்பீர். திருமங்கையாழ்வார் திருநறையூர் திவ்யதேசத்தை பத்தி பாசுரம் பாடுறார். பைங்கனால் அரியுருவாய் வெறுவ நோக்கி பருவரைத்தோள் இரணியனை பற்றி வாங்கி, திருப்பாணாழ்வாருடைய பாசுரம். பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கரிய ஆதிப்பிரான் அரங்கத்தமலன் முகத்துக்கரியவாகி புடபரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவ பெரியவாய கண்கள் கொழுத்திருந்தானா அசுரன். அவன் அத்தனையும் போட்டு கிழிச்சுட்டான்.
வேடிக்கையா சொன்னார் வியாக்கியாதா, இவனை தேவர்கள்லாம் வரத்தை கொடுத்து கொடுத்து கொழுக்க வச்சிருக்காளாம். நல்ல சண்டை போடணும்னா ஆட்டுக்கு நிறைய தீனி போட்டு தீனி போட்டு கொழுக்க வைப்பா. ஏன்னா இந்த நரசிம்ம பெருமான் வரச்சே இது ஒண்ணுமில்லாத இந்த ஹிரண்யகசிபு எலும்பும் தோலுமா நின்றுட்டு இருந்தான்னு வச்சுப்போம். இந்த பெருமாளுக்கு என்ன தோணி போயிடும் தெரியுமா? இத்தோட சண்டை போடுறதுக்காக இவ்வளவு பெரிய உருவத்தை எடுத்துன்னு வந்தோம், அதனாலதான் இவனை நல்லா கொழுக்க வச்சிருக்காளாம். நிறைய சதை இருந்தா தானே சிங்கத்துக்கு சண்டை போடுறதுக்கே ஆசை வரும். அதனாலதான் பரியனாகி வந்த அவனுடல் கீண்ட அமரர்கரிய ஆதிப்பிரான் அரங்க தமலன் முகத்து கரியவாகி புடபரந்து விழுந்து செவ்வரி ஓடி என்று சாதித்தார். ஹிரண்யகசிபுவுக்காக தானும் பிரகலாதனுக்காக பிறந்தான். ஹிரண்யகசிபுவை கொன்று முடித்தான். கடைசியாக பிரகலாதனுடைய கைகளில் எடுத்து தன்னுடைய கையை வச்சுட்டான். பிரகலாதனுடைய தலையிலே ரத்தம் தோய்ந்த தன்னுடைய கையை எடுத்து வைத்து, பிரகலாதா உந்தையை ஒன்முன் கொன்னு உடலப்பிளந்தளைய அறம்பிரளா சிந்தையாய், உன் தந்தைய உன் முன்னாடி கொன்னு இவ்வளவு தூரம் கட்டப்படுத்திருக்கேன், ஆனாலும் என்னிடத்துல அன்பு மாறாமல் இருக்கிறாயே, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேள், கொடுக்கிறேன் என் எம்பெருமானு சொல்ல குழந்தை சிரித்தான். பகவன் உங்ககிட்ட வரம் கேட்கறதுக்கா நான் இத்தனை பாடுபட்டேன் இப்போ, அப்ப நான் பண்ண உபதேசம் அத்தனையும் வீணாக்கி விடாதே. நான் இத்தனை நாழி பேசிட்டு இருந்திருக்கேன், ஒன்றரை மணி நாழியா, இது இத்தனையும் உங்ககிட்ட ஒண்ணும் கேட்க கூடாது, எவ்வளவு எளிதா உன்னை பற்றலாம்ங்கிறதுக்காக மறுபடியும் நீ வந்து வரம் கேளுன்னு சொல்லிட்டியானா அப்ப என்ன ஏதோ சாதாரண பக்தனாக்கிவிட்ட முடிவாக போல் இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், என்னுடைய தகப்பனார உனக்கு விரோதியாக நினைத்தாய், அதை விட்டுடு, அவர் பண்ண தவறுகளை எல்லாம் மன்னித்து விடு என்ன தனக்கு இத்தனை கட்டம் கொடுத்த தகப்பனாருக்காக தானே கேட்டான் வரத்த பிரகலாதன். உடனே பெருமாள் இடத்துல சொன்னா, இனி உன் குலத்துதித்தோரை கொல்லேன். இது நரசிம்ம பெருமான் பண்ணின சத்தியம். இனி உன் குலத்துல யார் பிறந்தாலும் அவனை நான் கொல்லுவதே கிடையாது. அதனாலதான் பிரகலாதனுடைய குலத்துலதான் மகாபலி சக்கரவர்த்தி பிறந்தான், பாணாசுரன் பிறந்தான், ஆரையும் கொல்லவே இல்லை எம்பெருமான். அவ அவளை கட்டப்படுத்தி விட்டுட்டானே தவிர காரணம் இவனுக்கு பண்ணி கொடுத்த சத்திய வாக்கியம் மேற்கொண்டு நான் உங்க ஆரையும் கொல்ல மாட்டேன்னு. இருந்தாலும் மேல சொன்னான், எனக்கு ஆசை பிரகலாதா, நீ கண்டிப்பா ஏதானு வரம் கேட்கணும். பிரகலாதன் ரொம்ப சாமர்த்தியமா திரும்ப கேட்டான், ஒரே ஒரு வரம் கேட்கிறேன், எத்தனை பிறவி எடுத்தாலும் உங்ககிட்ட வரம் கேட்டு கை நீட்டாத வரம் கொடு, இது ஒண்ணுதான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். இப்போ எத்தனை பிறவி எடுத்தான உங்ககிட்ட கையை நீட்டிடக்கூடாது, நான் கொடுக்கணும், நீ வாங்கிக்கணும். நீ எனக்கு கொடுப்பியான்னு கேட்டான் நரசிம்ம பெருமான். கொடுப்பேனே, நான் எத்தனை கைங்கரியம் உனக்கு கொடுப்பேன், எத்தனை தொண்டுகள் என்னால உனக்கு செய்ய முடியும், நான் பணிவிடைகளை கொடுக்கணும், நீ பெத்துக்கணும். இதுக்குத்தான் அடியவனே இருக்கிறது. ஆண்டாள் பாசுரத்திலே கூடார வெல்லும் சீர்கோவிந்தா பாசுரம் பார்த்தோம். நாங்கள் கொள்வான் அன்று நீ கொள்ளாமல் போகாது, நாங்க வாங்கிக்கிறதுக்கு வரல, நீ தான் வாங்கி கொண்டாக வேணும். இது பக்தனான பிரகலாதன் சொன்னான். மற்றொரு வரத்தையும் கேட்டான், என்பிலாத இழிபிறவி எய்தினும் நின்கண் அன்பு மாறாமை வேண்டும். எலும்பே இல்லாத தாழ்ந்த பிறவி எடுத்தாலும், புழுக்கு எலும்பு கிடையாது, சொல்லி முதுகெலும்பு கிடையாது, எலும்பில்லாத தாழ்ந்த பிறவி எடுத்தாலும் உன்னிடத்திலே அன்பு மாறாமல் இருக்க வேண்டும். ஆக என்பில்லாமல் இருக்கலாம், அன்பில்லாமல் வாழுவது கூடவே கூடாது. அதைத்தான் பிரகலாதாழ்வான் தான் காட்டி கொடுத்தான். ஹிரண்ய கசிபுவை கொன்று முடித்து எம்பெருமான் தானும் அழகாக. ஆக முதல் அம்சத்தினுடைய கடைசியிலே அஸ்திரபூஷணாத்தியாயத்தை சொல்லி முடிக்கிறார் பராசர பகவான். எம்பெருமானுடைய பெரிய உருவத்தை எல்லாம் வர்ணித்து அதிலே மாலையாக ஆறு இருக்கிறார்கள், அவனுடைய கௌஸ்துபமாக ஆறு இருக்கிறார்கள். அழகான ஸ்லோகம் இது. ஞானத்ரயஸ்ய சைதஸ்ய விசேஷோ யோ மகாமுனே தன் நிராகரண துவார தரிசிதாத்மஸ்வரூபவத் நிர்வியாபாரம் அனாக்கியம் வியாப்தி மாத்திரம் அனூபமம் ஆத்ம சம்போத விஷயம் சத்தா மாத்திரம் அலக்ஷ்மணம். என்ன எம்பெருமானுடைய கௌஸ்துபங்கிற ஒரு பெரிய ஆபரண சாத்தின் இருப்பான். ஜீவாத்மாக்கள் அத்தனை பேருக்கு அந்த கௌஸ்துபம் தான் பிரதிநிதி. அவனிடத்திலே இந்த இடத்திலே மருன்னு அழகான ஒரு கருப்பு மரு இருக்கும், அதுதான் பிரகிருதிக்கு அத்தனைக்கும் பிரதிநிதி. என் எம்பெருமானுடைய திருமேனியில எல்லாமே நாம் அத்தனை பேரும் பிரதிநிதித்துவத்தோட இருக்கிறோம் என்று சொல்லி முடித்தார். ஆக முதல் அம்சத்தை ஆர் கேட்டிருந்தாலும் இத்தேஷதேம்சா பிரதம புராணஸ்யாஸ்ய வைத்விஜ யதாவத் கதிதோ யஸ்மின் கிருதே பாபைஹி பிரமுச்சதே. முதல் அம்சத்தை கேட்டவன் பாபத்தை எல்லாம் துறக்கிறான். கார்த்திக்யாம் புஷ்கரஸ்நானே துவாதசாப்தேன யத்பலம். கார்த்திக மாசத்திலே புஷ்கரம்ங்கிற திவ்ய தேசத்திலே பன்னிரண்டு வருஷங்கள் ஸ்நானம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ முதல் அம்சம் கதை கேட்டவனுக்கு இந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி முதல் அம்சத்தை தலை கட்டுகிறார். இனி இப்ப நாம மேல பார்க்க வேண்டியது அடுத்த அரை மணி ரொம்ப முக்கியமான கதைகளை பத்தி பார்க்க போறோம். நம்ம பூமண்டலம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கிறது, தீபம்னா என்ன, வருஷம்னா என்ன, என்னென்ன கடல்கள் உண்டு அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். ஆவலோட நீங்களும் கேட்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதற்குள்ளே ஒரு பிரசாதம் கொண்டு படிக்கிற, அதை வாங்கினுட்டு மேற்கொண்டு தெரிவிக்கிறேன். அப்படியே இருங்கோ, அரை மணி ரொம்ப அழகா கேட்க வேண்டிய விஷயம். மைத்ரேயர் பராசரிடத்தே பிரியவிரத உத்தானபாதௌ சுதௌ ஸ்வயம்புவஸ்யயௌ தயோர் உத்தானபாதஸ்ய துருவஹா புத்திரஸ்த்வயோதிதः பிரியவிரதஸ்ய நைவோக்தா பவதாத்விஜ சந்ததிஹ தாமஹம் ஸ்ரோதுமிச்சாமி பிரசன்னோ வக்துமர்ஹசி. உத்தானபாதனுடைய பிள்ளைய துருவனை பத்தி சொல்லி அவர்களுடைய வம்சத்தை பத்தி சொல்லி முடித்தீர். பிரியவிரதனுடைய வம்சத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கே. சுவாயம்புவ மனுவுக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள்னு பார்த்தோம், பிரியவிரதன், உத்தானபாதன். மறுபடியும் கொஞ்சம் அப்பப்ப நீ ஞாபகப்படுத்தி விடணும். ஏன்னா மேல கதையில நம்மாடு பேரை பார்த்துட்டே போனோம்னா அடியில இருக்கிற பேர் மறந்துட்டே போயிருந்துச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கும். அதனால பிரம்மா சுவாயம்புவ மனுவை சிருஷ்டித்தார். சுவாயம்புவ மனுவுக்கு பிரியவிரதன், உத்தானபாதன் ரெண்டு பிள்ளைகள். உத்தானபாதனுக்கு துருவன் பிறக்க, துருவனுக்கு மேலே அங்கன், அங்கனுக்கு வேணன், வேணனுக்கு பிருது. இந்த கதையெல்லாம் ஒரு பக்கம் பார்த்துட்டோம். இப்ப இன்னொரு பக்கம் பிரியவிரதனன் ஆறார் பிறந்தார்கள்ங்கிறதுக்காக கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். பிரியவிரதனுக்கு பத்து பிள்ளைகள் பிறந்தார்கள். அதுல மூத்த பிள்ளைக்கு ஆக்னித்ரன்னு பேர். ஆக்னித்ரஸ்ய அக்னுபா அக்னிபாகுஷ்ச வபுஷ்மான் துதிமான் ஸ்ததா மேதா மேதாதிதிர்பவ்யः சவனஹ புத்திர ஏவ ச ஜோதிஷ்மான் தசமஸ்தேஷாம் சத்யநாமா சுதோ பவத் பிரியவ்ரதஸ்ய புத்ராஸ்தே பிரக்யாதா பலவீர்யதः.